ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கி கணக்குகளில் மினிமம் பேலன்ஸ் பற்றி ஒரு முக்கியமான 3 அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். வங்கிகளில் பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்கும் அனைவரும் மகிழும்படி முக்கிய உத்தரவு ஒன்றை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அனைத்து வங்கிகளுக்கும் அதிரடியாக அனுப்பியிருக்கிறது. மினிமம் பேலன்ஸ் என்ற ரூல்ஸ் பலருக்கும் பெரும் தலைவலியாகவே இருந்திருக்க வாய்ப்புள்ளது. 1000 ரூபாய் பணத்தை அப்படியே வைத்துவிட்டு பல மாதங்கள் கழித்து பின்பு எடுக்க சென்றால் அது முழுவதும் இருக்காது. சிறிது விவரம் தெரிந்தவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் என்றால் என்ன என தெரியும். ஆனால் மினிமம் பேலன்ஸ் தெரியாதவர்களுக்கு பணம் போய்விட்டது என்று நினைத்து கவலையடைகின்றனர். இன்னும் சிலர் மாத கடைசியில் வேறு பணம் இல்லாமல் வங்கியில் இருக்கும் 1000 அல்லது 500 ரூபாய் எடுக்க சென்றால் அப்போதும் அந்த பணம் அபராத பிடித்தம் செய்யப்பட்டிருக்கும். இதற்கு வங்கி கணக்கை முறையாக பராமரிக்காததுதான் காரணம் என்பதையும் மறுக்க முடியாது. இந்த மினிமம் பேலன்ஸ் முறைக்கு ஒரு புதிய விதிமுறைகளை அனைத்து வங்கிகளுக்கும் RBI அனுப்பியுள்ளது. அதன்படி 2 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்கிலிருந்து எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வலிக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த கணக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் அரசு மானியம் உதவித்தொகை பெறும் நோக்கத்தில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்காக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது. இந்த கணக்குகளில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக எந்தவித பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்குகளாகவே கருதப்பட வேண்டும். அதேபோல் இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்டுகளாக இருக்கும் என்பதால் அதிலும் எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. அது மட்டுமில்லாமல் இந்த புதிய விதிமுறைகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது. மேலும் 2 ஆண்டுகளுக்கும் மேலாக பராமரிக்காமல் செயலிழந்துவிட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளருக்கு SMS கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும். அப்போதும் செயல்படாத கணக்கின் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த விதிமுறைகள் மினிமம் பேலன்ஸ் அபராதத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த விதிமுறைகள் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளன.